ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பான் கார்டு தொடர்பான ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். பான் கார்டு என்பது வருமான வரி தாக்கல் செய்ய மட்டும்தான் அப்படிங்கிற நிலைமை மாறி இப்போது தங்கம், நிலம் அப்படின்னு எது வாங்கினாலும் வருமான வரித்துறைக்கு இந்த பான் கார்டு நம்பர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எந்த அளவுக்கு டெக்னாலஜி அதிகமாக வளருதோ அந்த அளவுக்கு தீமைகளும் நடக்கின்றது. அந்த வகையில் பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டை யூஸ் பண்ணி நிறைய திருட்டு வேலைகளும் நடைபெற்று வருகின்றன. இதில் அதிர்ச்சி என்னவென்றால், பான் கார்டு உரிமையாளர்களுக்கு தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது. யாரோ ஒருவர் தகவல்களை திருடி பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர் கடனை செலுத்தும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த மோசடிகளில் நாம் சிக்காமல் இருக்க சில வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும். பான் கார்டு எண்ணை சமூக வலைதளங்கள் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். பான் கார்டு விவரங்களை யாருக்கும் வழங்காமல் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். கடன் அறிக்கையை, அதாவது கிரெடிட் ரிப்போர்ட், அவ்வப்போது எடுத்து பார்ப்பது பான் கார்டு தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அறிய உதவும். சிபில் அல்லது எக்ஸ்பெரியன் ஆகியவற்றை பயன்படுத்தி கிரெடிட் ரிப்போர்ட்களை பெறலாம். இவை ஆண்டுதோறும் இலவசமாகவே இந்த கிரெடிட் ரிப்போர்ட்டை வழங்குகின்றன. அவற்றை சரிபார்த்து நமக்கு பரிச்சயம் இல்லாத கணக்குகள் ரிப்போர்ட்டில் இடம் பெற்றுள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும். கடன் அறிக்கையில் தவறான கணக்கு எண்கள் அல்லது விண்ணப்பிக்காத கடன்கள் இருந்தால் மோசடி நடைபெற்று இருக்க வாய்ப்புள்ளது. மோசடியான கடன்களை கண்டறிந்தால் அதனை கடன் வழங்கிய நிறுவனம், வங்கி ஆகியவற்றிற்கும் கடன் தகவல் அமைப்புக்கும் தெரிவிக்க வேண்டும். மேலும் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும். உங்கள் பான் கார்டு தொலைந்துவிட்டால் உடனடியாக பான் அட்டை ரீபிரிண்ட் கார்டு அப்ளை செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அடுத்த சில மாதங்களுக்குள் உங்களின் கிரெடிட் அறிக்கையை அவ்வப்போது பார்ப்பது நல்லது. பான் கார்டுடன் இணைக்கப்பட்ட அனைத்து கணக்குகளுக்கும் வலுவான பாஸ்வேர்டுகளை பயன்படுத்த வேண்டும். SMS மற்றும் இமெயில் அலர்ட்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும்.